தீயும் பவனமும் பொது திருப்புகள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேலையா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேலையா தீயும் பவனமும் நீரும் தரணியும் வானும் செரிதரு பசுபாச தேகம் தனி நிலையே ஒன்றிருவினை தீரும் திரள் வினை அறியாதே ஓயும்படி அறுநூறும் பதினொரு நூறும் பதினிரு பதுநூறும் ஓடும் சிறு மீளும் படிநல யோகம் புரிவது கிடையாது வேயும் கணியும் விழாவும் படுபுணமேவும் சிறுமிதன் மனவாழா மீனம் படுகடல் ஏழும் தழல் வேதம் கதறிய ஒரு நாளும் வாயும் குலகிரி பாலும் தலைபடமாக தரமதில் மறைசூரன் மார்வும் துணையுறு தோளும் துணிபட அமர் செய்த பெருமாளே வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேலையா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேலையா ஓயும்படியறு நூறும் பதினூறு நூறும் பதினிறு பதினூறும் ஓடும் சிறு மீளும் படிநல யோகம் புரிவது கிடையாதோ வாழ்கொண்டமர் செய்த பெருமாளே வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேலையா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் வேல் முருகா வேலையா வேல் வேல் முருகா கந்தையா வெற்றிபடி வேல் முருகனுக்கு அரோகரா பாடல் எண் ஆயிரத்தி நூற்று அறுபத்தி ஒன்பது தீயும் பவனமும் என துவங்கும் பொது திருப்புகள் தீயும் பவனமும் நீரும் தரணியும் வானும் செறிதரு பசு பாச தீயும் காற்றும் நீரும் மண்ணும் விண்ணும் ஆகிய ஐம்பூதங்கள் நிறைந்துள்ள பசு ஜீவான்மாவும் பாசம் தலைகள் ஆணவம் கண்மம் மாய எனும் மலங்களும் கூடியுள்ளதுமான தேகம் தனை நிலையே ஒன்றி இருவினை தீரும் திரல் வினை அறியாதே தனை இந்த உடலை நிலையே ஒன்றி நிலைத்திருக்கும்படி பொருந்த வைத்து நல்வினை தீவினை என்னும் இருவினைகளும் முடியும்படியான திறமை வாய்ந்த செயல் எதையும் நான் அறிந்து கொள்ளாமல் ஓயும்படி அறுநூறும் பதினொருள் நூறும் நூறும் ஓடும் சிறு உயிர் மீளும்படி ஓயும்படி பிறப்பு ஓய்வுறும் வண்ணம் அறுநூறு கூற்றல் பதின் உறள் நூறு பதின் மடங்கு நூறு ஆயிரம் கூட்டல் பதின் இருபது பத்து இருபது நூறு பத்து பெருக்கள் இருபது பெருக்கள் நூறு இருபதாயிரம் ஆக இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு மூச்சுக்கள் ஓடுகின்ற இந்த சிற்றுயிர் மேளும்படி விடுதலை அடையும்படி ஓய்வு அடையும்படி நலயோகம் யோகம் புரிவது கிடையாதோ நல்ல சிவயோகத்தை பயிலும் பாக்கியம் எனக்கு கிடைக்காதோ என் பிறப்பு தொழில் ஓயாதோ வேயும் கனியும் விழாவும் படு புனமேவும் சிறுமிதன் மனவாளா மூங்கிலும் கனியும் வேங்கை மரமும் விழா மரமும் இருக்கின்ற புனம் மலைச்சார்பான கொல்லையிலே இருந்த சிறுமி வள்ளியின் மணவாளனே மீனம் படு கடல் ஏழும் தழல்பட வேதம் கதறிய ஒரு நாலு வாயும் மீன்கள் உலவுகின்ற கடல் ஏழும் தீப்பட்டு வறண்டு போகவும் வேதத்தை வாய்விட்டு உரைக்கும் உப்பற்ற நான்கு வாய்களை உடைய பிரம்மனும் குலகிரி பாலும் தலைபட மாகந்தரமதில் மறைசூரன் உயர்ந்த மலையான கிரவுச்சத்தின் பாலும் இடங்களிலும் சிறையில் பட்டு வேதனைப்பட்டு அழுங்க அல்லது பிரம்மன் கந்தகிரியிலே ஓரிடத்தே சிறைப்பட்டு அழுங்கவும் மா கந்தரம் பெரிய மேகத்தினிடையே மறைந்து போர் செய்த சூரனுடைய மார்பும் துணையுறு தோளும் துணிபட வாழ்கொண்டு அமர் செய்த பெருமாளே மார்பும் துணையுறு தோளும் இரண்டு தோள்களும் துணிபட அருந்து விழவும் வாளாயுதம் கொண்டு போர் புரிந்த பெருமாளே நல்ல சிவயோகத்தி பெயிலும் பாக்கியம் எனக்கு கிடைக்காதா சாதாரணமாக ஒருவன் ஒரு நாளைக்கு விடும் சுவாசம் இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு என்பது சிவயோகசாரம் கூறுகிறது நாழிகி ஒன்றுக்கு முன்னூற்றி அறுபது சுவாசம் ஒரு நாளைக்கு அறுபது நாழிகைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு அறுபது பெருக்கல் முன்னூற்றி அறுபது இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு சுவாசம் மூலாதார சுவாசம் அறுநூறு சுவாதிஷ்டானம் மணிபூரகம் அநாகதம் ஒவ்வொன்றுக்கும் ஆறாயிரம் ஆக பதினெட்டாயிரம் சுவாசம் விஷுக்தி ஆக்னி நாதாந்தம் ஒவ்வொன்றுக்கும் ஆயிரமாக மூவாயிரம் ஆக இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு சுவாசம் ஒரு நாளைக்கு மனிதன் விடுகிறான்